வாழ்க்கை பாட்டுக்கு போயிட்டுருக்கு, நானும் பின்னாடியே போயிட்டுருக்கேன். எனக்கும் நிறைய ஆசைகள் இருக்கு. அந்த ஆசை நிறைவேறணும்னு நிறைய கனவுகளும் இருக்கு. ஆனா எப்படின்னு தான் தெரியல. இப்படி சொல்ற எல்லாத்துக்கும் என் சேனல்ல விட இருக்கு. நீங்க பண்ண வேண்டிய ஒரே வேலை, கண்டினியூஸா நான் போடுற வீடியோஸை பார்த்தாலே போதும். நிச்சயமா ஏதாவது ஒரு வீடியோ உங்களோட வாழ்க்கைய கண்டிப்பா மாத்தும். அதற்கான வழியை தான் நான் என்னோட சேனல்ல சொல்லிட்டு இருக்கேன். ஹே காய்ஸ், நான் உங்க பிரியா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ட்ரிபிள் செவன் மெத்தட். அதாவது இது ஒரு writtingmethod. எப்படி பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நீங்க என் சேனலுக்கு புதுசா எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு சப்போர்ட்டும் எனக்கு இந்த மாதிரி நல்ல வீடியோஸை போஸ்ட் பண்றதுக்கு ஒரு பூஸ்டப்பா இருக்கும். ஏழே நாள் தான் பயிற்சி. இந்த ஏழு நாளும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எழுதணும். ரொம்ப எழுதணுன்றதெல்லாம் கிடையாது. ஏழு நாள் காலையில் ஏழு தடவை, நைட் தூங்குறதுக்கு முன்னாடி ஏழு தடவை, இவ்வளோதான் நீங்கள் பண்ண போகிறீங்க. உங்களோட விஷ் என்ன அப்படின்ட்டு முன்னாடியே டிசைட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த விஷயம் வேணும் அப்படின்னு நீங்கள் மேரேஜுக்கு manifest பண்ணலாம், ஜாப்க்கு manifest பண்ணலாம், மணி manifest பண்ணலாம், பிஸ்னஸ், ஹெல்த், இந்த மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கட்டும். உங்களோட manifestation சின்னதோ பெருசோ என்னவா வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் என்ன வேணுங்கிறத ஃபர்ஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. டிசைட் பண்ணதுக்கப்புறமா காலையில் எழுந்ததும் ஒரு நோட்டும் பென்னும் தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எழுந்ததும் நோட்டில் உங்களோட விஷ் என்னவோ அதை ஏழு தடவை எழுதணும். இப்போது உங்களுக்கு பர்டிகுலராக இந்த ஜாப்க்கு போகணும்னு வச்சுப்போம். அந்த ஜாபில் நீங்கள் இருக்க மாதிரி, எனக்கு இந்த கம்பெனியில் ஏபிசின்னு கூட வச்சுக்கலாம், நான் ஏபிசி கம்பெனியில் வேலை செய்கிறேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி. இப்படி ஏழு தடவை நீங்கள் காலையில் எழுந்ததும் எழுதணும். எழுதிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எழுதின விஷயத்த விஸ்வலைஸ் பண்ணி பாருங்கள். ஒரு டைம் நீங்கள் விஸ்வலைஸ் பண்ணால் போதும். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நைட் தூங்குறதுக்கு முன்னாடியும் நீங்கள் இதே மாதிரி நான் ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எப்படி எழுதுனீங்களோ அதே மாதிரி தான் நைட்டும் நீங்கள் எழுதணும். இந்த ஏழு நாளும் ஒரே மாதிரி சென்டென்ஸ் தான் நீங்கள் எழுதியிருக்கணும். இப்போ காலையில் ஒரு மாதிரி எழுதிட்டு நைட்டு கொஞ்சம் பெருசாக எழுதுறது அந்த மாதிரி எழுதக்கூடாது. ரொம்ப டீப்பாக பெருசாக எழுதணும்லாம் கிடையாது. நீங்கள் ஷார்ட்டாக எனக்கு இது வேணும் அப்படின்ட்டு ஷார்ட்டாக எழுதுனா போதும். ஆனால் எழுதுறத ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதணும். இப்போது அந்த விஷயம் என்கிட்ட இருக்குன்னு நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? நான் இந்த வேலையில் இருக்கேன், எனக்கு இப்போ கல்யாணம் நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போது உங்ககிட்ட அந்த விஷயம் இருக்குன்ற மாதிரி தான் நீங்கள் எழுத ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா?
நைட்டு எழுதுனதுக்கு அப்புறமும் அந்த விஷயத்த பர்டிகுலராக நான் அந்த கம்பெனியில் ஜாப்க்கு போகிறேன், இல்லை பர்டிகுலராக நான் அந்த பர்சனை லவ் பண்ணுறேன், அந்த பர்சனை நான் மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினச்சாலும் அதே பர்சன் கூட உங்களுக்கும் அவங்களுக்கும் மேரேஜ் ஆகுற மாதிரி எழுதி முடிச்சுட்டு விஸ்வலைஸ் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிடுங்க. அதுக்கப்புறமா ஃபோன் நோண்டவோ இல்லை வேறு ஏதாவது எந்திரிச்சு போய் வேறு ஒர்க் பண்ணுறதோ அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. நீங்கள் மார்னிங் பண்ணிட்டீங்கன்னா பண்ணிவிட்டு விஸ்வலைஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. உங்களோட டெய்லி ரொட்டீன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எழுதுனதுக்கு அப்புறமா நீங்கள் எப்போ கிடைக்கும் அந்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடாது. எப்போவுமே பிரபஞ்சம் கிட்ட ஒரு விஷயம் நம்ம கேட்குறோம் அப்படின்னா முழுசாக எந்த விஷயம் பண்ணாலுமே அப்படின்னா அப்படி தான். எனக்கு இந்த விஷயம் வேணும்னு சொல்லிட்டு நம்ம பிரபஞ்சமாக இருக்கட்டும், கடவுளை நீங்கள் பிரபஞ்சத்தை என்ன உருவத்தில் வச்சு பார்க்குறதா இருந்தாலும் சரி, அந்த நம்ம ஒருத்தரை நம்புகிறோம் அப்படி பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை அவங்க மேலே நம்ம ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் அவங்க மேலே நம்பிக்கை நம்ம கொடுக்கணும். அப்போதான் நம்ம வச்சுருக்க நம்பிக்கையே அந்த விஷயத்தை சீக்கிரமாக அட்ராக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கும். எப்போவுமே ஒரு பர்சன் கூட டவுட் வரவே கூடாது. நான் இந்த விஷயத்த பிரபஞ்சம் கிட்ட கேட்டிருக்கேன், பிரபஞ்சம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த விஷயத்த நமக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்போது ஏழு தடவை எழுதியாச்சு, ஏழு நாளைக்குள்ளே கிடைக்குமா அப்படின்லாம் உங்களுக்கு டவுட் வரும். ஏழு நாளைக்குள்ளேயும் உங்களோட விஷ் நடக்கலாம். அது வந்து உங்களோட ஃப்ரீக்குவன்சி லெவலை பொறுத்தது. அதாவது நீங்கள் எந்த மனநிலைமையில் இருக்கீங்க. நான் நீங்கள் ஒரு ஜாப்க்கு எழுதுறீங்கன்னு வச்சுப்போம். எழுதி முடிச்சுட்டு நீங்கள் ஒரு டென் மினிட்ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸோ எழுதுறீங்க. எழுதி முடிச்சுட்டு அந்த டே ஃபுல்லாக நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட வாழ்க்கையை நீங்கள் என்ஜாய் பண்ணி வாழும்போது தான் அந்த விஷயத்த ரொம்ப சீக்கிரமாக அட்ராக்ட் பண்ணுவீங்க. ரெண்டு நாள் எழுதிட்டு இருக்கும் போதே கிடைக்கலாம், இல்லை ஏழு நாள் எழுதிக்கிட்டு இருக்கும் போதே கிடைக்கலாம். இதெல்லாமே உங்களோட எனர்ஜி, உங்களோட ஹை லெவல் வைப்ரேஷனை பொறுத்தது. ஏழு நாள் எழுதியாச்சு, இன்னும் கிடைக்கலையே, அது எப்போ கிடைக்கும், இந்த மாதிரி பண்ணுற விஷயம் எல்லாமே நெகட்டிவான தாட்ஸ். அப்போது அந்த விஷயத்த உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு பிரபஞ்சம் டிலே பண்ணுவாங்க. ஒரு விஷயம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா அந்த விஷயத்துக்கு மேலே முதல்ல நம்ம ட்ரஸ்ட்டு வைக்கணும். அப்படி தானே? ட்ரஸ்ட்டு இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயம் நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும். நமக்கு நம்பிக்கையே இல்லை, சரி எழுதுவோம் அப்படின்ட்டு ஏழு நாள் எழுதிட்டு இதெல்லாம் எங்கே நடக்க போகுது அப்படின்னு நினச்சா எப்படி நடக்கும்? முழுசாக எதையும் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல முழுசாக நம்பி அந்த விஷயத்த பண்ணணும், சரிங்களா? இப்போது எனக்கு எழுத தெரியல அப்படின்னு சில பேர் இருப்பாங்கல்ல. எழுத தெரியும் அப்படின்னா ஓகே, நீங்கள் என்ன கலர் பென்லையும் எழுதலாம், என்ன நோட்லேயும் எழுதிக்கலாம். ஆனால் ஏழு நாள் எழுதிட்டு அந்த நோட்டை பத்திரமா வச்சுக்கோங்க.
இல்லை என எனக்கு இந்த விஷயம் ரொம்ப ப்ரைவசி, இந்த நோட்டை நான் வந்து கீப்பப் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். பட் இப்படி பண்ணனால அது நடக்காதோ அப்படிலாம் நீங்கள் டவுட் பண்ண வேணாம். நீங்கள் என்ன வேணாலும் இந்த நோட்டை பண்ணிக்கலாம். நம்ம தான் அந்த விஷயத்தை எழுதி பிரபஞ்சம் கிட்ட சப்மிட் பண்ணியாச்சுல்ல. ஏழு நாள் ஒரு பயிற்சியை பண்ணோம், அது கண்டிப்பாக நடக்கும், பிரபஞ்சம் கிட்ட அனுப்பியாச்சு, அவ்வளோதான். இப்போது நான் சொல்ல வர்றது வந்து எழுத தெரியாது அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சுக்கோங்க. எழுந்துட்டு ஏழு தடவை உங்களுக்கு என்ன தேவையோ அதை விஸ்வலைஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நைட் தூங்குறதுக்கு முன்னாடி ஏழு தடவை விஸ்வலைஸ் பண்ணுங்கள். பண்ணிட்டு இதை வந்து ஏழு நாள் கண்டினியூஸாக பண்ணணும். ஒரு நாள் விட்டுட்டு ரைட் பண்ணுறவங்களுக்கும் தான் நான் சொல்கிறேன், ஒரு நாள் எழுதிட்டு அடுத்த நாள் பிரேக் விட்டுட்டு அடுத்த நாள் எழுதுறது இந்த மாதிரி இருக்கக்கூடாது. கண்டினியூஸாக ஒரு வேலையை பண்ணுறோம் அப்படின்னா கண்டினியூஸாக அந்த ஏழு நாளும் பண்ணணும், பண்ணி நம்ம முடிச்சுடணும். அதே தான் விஸ்வலைஸ் பண்ணுறவங்களுக்கும் காலையில் ஏழு தடவை விஸ்வலைஸ் பண்ணுங்கள், நைட் தூங்குறதுக்கு முன்னாடி ஏழு தடவை விஸ்வலைஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கண்டினியூஸாக செவன் டேஸ் விஸ்வலைஸ் பண்ணுங்கள். நிச்சயம் உங்களோட கோல் எதுவாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அதுக்கு நீங்கள் உங்களை உங்களோட லைஃப்பை ரொம்ப ஹாப்பியாக வாழுங்க. பாஸ்ட் என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது, இப்போது இந்த நிமிஷம் உங்களோடதுன்றதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு ரொம்ப ஹாப்பியாக வாழ பழகிக்கோங்க மொத. அதுதான் உங்களுக்கு தேவையான ரொம்ப ரொம்ப குயிக்காக உங்ககிட்ட சீக்கிரம் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான மெயின் ரீசனே. இதோட இந்த வீடியோவை நான் க்யூட்டாக முடிச்சுக்கிறேன். பாய்.